அப்ப இந்த சினிமாவை தான் நம்முடைய உயிர். சினிமாவை விட்டு ஒரு கோடி ரூபா தரேன் ஏதாவது ஒரு வேலைக்கு வாங்க சொன்னா நான் போக மாட்டேன். அப்போ சினிமா நம்முடைய உயிராக நேசிக்கின்ற சினிமா ஒருபோதும் நம்மளை கைவிடுவதில்லை. அதான் என்னுடைய ஒரு சுருக்கமான விஷயம். இன்னைக்கு லவ்வர்ஸே, டேய் இஸ்மாயிலு என் குடும்பத்துல குழப்பத்தை உண்டு விட்டான்னு சார் சொல்லிட்டாங்க. நாங்களெல்லாம் என்னுடைய க நிறுவனத்தின் பெயர் ஃப்ரெண்ட்ஸ் பிக்சர்ஸ். இங்கு இருக்கக்கூடியவர் அனைவர்களுமே ஃப்ரெண்ட்ஸுகள் தான், நண்பர்கள் தானே தவிர இங்கு யாரும் வேலைக்காரன் கிடையாது. ஃபர்ஸ்ட்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அவங்க யூனியன்ல இருக்காங்களா இல்லையான்னு தெரியல, இல்லைன்னா ஜாயின் பண்ணிடுங்க முதல்ல. இருக்கீங்களா? அவர் இருக்காரா? You want to be joined very immediately because non member இங்கே ஒர்க் பண்ணக்கூடாதுங்க. You want to be join very immediately. Tomorrow itself you go to our union and you can join. Okay, then best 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 my wishes. இந்த நிகழ்வுக்கு என்ன ஒரு வரவழைச்சது காரணம் வந்து இஸ்மாயில் தான். இஸ்மாயில் வந்து என்னுடைய நெருங்கிய நண்பர், அற்புதமான மனிதர். அவருடைய ஒரு விஷயத்தை நம்ம இங்க பிரதிபலிச்சு ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன்ல டைரக்டர்னா தலை மேல சுமைய தூக்கிட்டு அங்க டென்ஷன், அவனை கத்த இவனை கத்த, ஏ அதே ரெடி ஆச்சா இது ரெடி ஆச்சான்னு கத்துறது, எந்த விதமான அலுப்பும் எந்த விதமான சலசலப்பும் இல்லாமல் அமைதியாக அங்க உட்கார்ந்துட்டு இருக்காரு பாருங்க. அதான் இஸ்மாயில், அதான் இஸ்மாயில். அந்த இஸ்மாயில் என்ன அவருக்கு இந்த படத்துல ஒரு அற்புதம்னா, அவருக்கு அமைந்த டெக்னீஷியன் the best technician எல்லாருமே. Not only the technician சொல்ல, ஆர்டிஸ்ட்ல இருந்து கதாநாயகன், கதாநாயகன், support artist and music directors and D O P எல்லாருமே அவருக்கு வந்து ரொம்ப நெருக்கமா அமைஞ்சது. அது மட்டும் இல்ல, இஸ்மாயிலோடைய மகள் ஒரு சிறந்த தயாரிப்பாளரும் டைரக்டரும் ஆக வேண்டும் சொல்லி அவரை வாழ்த்தி இங்க நான் கூப்பிடுறேங்க. வாங்க, நீங்க இங்க வாங்க. அதான் ப்ரொடியூசர், போன படத்தோட ப்ரொடியூசர் தானே இது இருக்காங்களா இவங்க. வாழ்த்துக்கள். என்ன இந்த சின்ன வயசுல தயாரிப்பது வந்து சாதாரண விஷயம் இல்லைங்க. அந்த கணக்கோட கணக்குள்ளவன் மீண்டான் கணக்கற்றவன் மாண்டான் என்ற பழமொழி போல் என்ன செலவு பண்றோம், அதை எப்படி திரும்பியும் அதை பெறுவோம் என்றதை நல்ல அப்சர்வ் பண்ணி அவங்க ஒரு பெரிய ப்ரொடியூசர் ஆகணும் சார். அவங்களெல்லாம் கணக்குள்ளவன் மீண்டான் கணக்கற்றவன் மாண்டான். Who the calculate the life he will be winning. Who the non calculating the life he will be despoiled. That's a meaning. அதே மாதிரி இவங்க நல்ல சிறப்பா வரணும். இவங்க வந்து ஒரு பெரிய தயாரிப்பாளா வரணும். இஸ்மாயில் ஒரு பெரிய ஆர்டிஸ்டா ஒரு டைரக்டரா வரணும். அவரும் தயாரிப்பாளர் ஆகணும். இப்ப பெரிய டைரக்டரா இருக்காரு. இவங்க எல்லாருக்கும் வாழ்த்துக்களை சொல்லிட்டு இங்க ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியனுக்கும் எல்லா ஆர்டிஸ்டுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லி சொல்லிக்கிறேன். எங்க தலைவர் ஆர் கே செல்வமணி ஐயா வந்தாரு, ரொம்ப சிறப்பா பேசினாரு. அதே மாதிரி என்னோட அண்ணன் ஜாகுவார், அப்புறம் சவுந்தர் அண்ணன் எல்லாரும் வந்திருக்காங்க. நம்ம தயாரிப்பாளர் ஹரி ஹரிஷ் வந்திருக்காரு, எல்லாரும் வந்திருக்காங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிட்டு இவங்க வாங்க, கிட்ட வாங்க. இவங்க ரொம்ப அழகா சிறப்பா சிறப்பா காம்பேர் பண்ணாங்க. ஆனா என்ன தெரியுமா பண்ணாங்க, நீங்க காம்பேர் ஸ்டார்ட் பண்ணும்போது படத்தை விட்டாங்க. சரி, okay, best of luck, best of luck, thank you. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு நன்றி, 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 வணக்கம்.
ஃபர்ஸ்ட் ஒரு இதுன்னு சொன்னா ரொம்ப லேட் ஆயிடுச்சு, அதனால யாரும் ரொம்ப பேசல, நானும் ரொம்ப பேசல. இந்த விழாவிற்கு வந்திருக்கக்கூடிய அனைவர்களையும் வருக வருக என வரவேற்று இந்த விழாவை சிறப்பித்தரும்படி வேண்டி கேட்டு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா செல்வமணி சார் கொஞ்சம் நேரத்தை போகணும்னு சொன்னாங்க, நான் ஒன் ஹவர் வெயிட் பண்ண வச்சுட்டேன், அதுக்கு முதல்ல சாரி. இன்னைக்கு லவ்வர்ஸே டேய் இஸ்மாயிலு என் குடும்பத்துல குழப்பத்தை உண்டு விட்டாங்கன்னு சார் சொல்லிட்டாங்க. அதனால எல்லாரையும் வருக வருக என்று சக கலைஞர்களையும் மீடியா நண்பர்களையும் அனைவர்களையும் வருக வருக என கேட்டுக்கொள்கிறேன். என் பேர் மட்டும்தான் தெரியும் போல் தெரியுது, திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்கு. சிறப்புரையெல்லாம் ஆற்ற மாட்டேன், பயப்படாதங்க. ஏன்னு சொன்னால் எல்லாம் டயர்டாக இருப்பிய. இந்த மேடையிலே வந்திருக்கக்கூடிய ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் என்னை எப்போதும் மேல் நோக்கி கொண்டு செல்வதற்காக வேண்டி எப்போதும் என்னுடன் இருக்கக்கூடிய மீடியா நண்பர்களுக்கும் மற்ற சகோதரர்களுக்கும், அதைவிட என்னுடன் பணியாற்றிய, என்னுடைய பணியாற்றிய என்று சொல்வது தவறு, நாங்களெல்லாம் சேர்ந்துதான் இதையும் செய்கின்றோமே தவிர என்னிடம் யாரும் பணியாற்றுவதில்லை. நாங்களெல்லாம் என்னுடைய க நிறுவனத்தின் பெயர் ஃப்ரெண்ட்ஸ் பிக்சர்ஸ். இங்கு இருக்கக்கூடியவர் அனைவர்களுமே ஃப்ரெண்ட்ஸுகள் தான், நண்பர்கள் தானே தவிர இங்கு யாரும் வேலைக்காரன் கிடையாது. ஃபர்ஸ்ட் வேலைக்காரங்கிற ஒரு பாகுபாடை நான் மனதில் அளவில் கூட எண்ணுவது கூட இல்லை. எல்லாருக்கும் எல்லா சுதந்திரமும் கிடைக்க வேண்டும், எல்லாரும் ஒரே மாதிரியாக வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடியவன் நான். அதே அடிப்படையில் தான் அது ஷூட்டிங் சமயமாக இருந்தாலும் சரி, அல்லாம சாதா டைமாக இருந்தாலும் சரி, எப்பவும் ஒரே மாதிரி இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி நடந்துகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இதுவரை யாருக்கும் தெரியல. இந்த படத்தினுடைய டெக்னீஷியன்ஸை தான் நான் சொல்லணும். ஏன்னு சொன்னா இங்கே வந்தவங்க எல்லாரும் வந்துட்டீங்க. நம்பர் ஒன்னா சொல்லணும்னா சாதிக்கா கேமராமேனு. நான் என்ன கேட்டனோ, என்ன சொன்னனோ, என்ன கொடுத்தனோ அதுக்கு தான் அவுட்புட் எடுத்திருந்தாங்க. நம்ம பிரம்மாண்டமான செட்டப்போ அப்படி இப்படி ஒன்றும் இல்லை. எங்கிட்ட இருக்க செட்டப் என்ன இருக்கோ அந்த செட்டப்புக்கு சொன்ன டயத்தில் இருப்பாங்க. அதே மாதிரி மியூசிக் டைரக்டருக்கு ராஜேஷ் மோகனும் புவனேஸ்வரன் சாரும் எனக்கு என்ன தேவையோ அதையும் தந்திருக்காங்க. ஆர்டிஸ்டுகளை சொல்லுன்னு சொன்னால் சிண்டோ, பாவனா, பிரியங்கா, திவ்யா, சங்கர், சம்ஹிதா, வின்யா எல்லாருமே நீங்கள் புது ஆளுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். யாருமே புது ஆட்கள் கிடையாது. இவங்க எல்லாருமே படம் பண்ணவங்க கன்னடத்தில். நமக்கு புது ஆள் அவ்வளோதான், ஓகேங்களா? அதே மாதிரிக்கு படத்தில் வேலை பார்க்கணும்னு சொல்லலை, எனக்கு என் படத்தில் அசிஸ்டண்டாக இருக்கக்கூடிய ஆறுமுகம், கபிலு, புஷ்பா, சங்கிலி இவங்க எல்லாருமே எனக்கு ஒரு கை இல்லை, நான் உடல் உயிருண்டா என்னுடைய உதிரி பானங்கள் எல்லாம் சேர்ந்தவர்கள் தான் என்னுடைய டெக்னீஷியன்லாம். அதே மாதிரிக்கு நடிகர்கள் நடிகர்களாக யாருமே இங்கே இல்லை. நான் எப்பவுமே ஷூட்டிங் போதிலே சொல்றது, நீங்கள் டூர் போகிற மாதிரி வாங்க, வந்து வந்து நடிச்சிட்டு போயிருங்க அப்படின்னு. மனோகரண்ணனை விட்டு சில்ஸ் மனோகரண்ணனை யாரையாவது தப்பு தவறி விட்டுருந்தோன்னு வச்சுங்க, மன்னிச்சுக்கோங்க.
இதுக்கெல்லாம் வேலையை விட இங்க இருக்கக்கூடிய நான் அன்பாக அழைக்கக்கூடிய ஐயப்பண்ண மகாலிங்க அண்ணன், அன்பாக சொல்லக்கூடிய என்னுடைய மாமா கண்ணன் மாமா, நாங்கள் வந்து சேர்ந்து தான் படம் பண்ணோம். நான் தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பித்தேன், திருப்பி கூட வந்துட்டாங்க. கடைசியில் என்ன சொன்னால் நீங்களே படத்தை பண்ணிருங்கண்ணே அப்படிங்கிற அளவுக்கு தான் நாங்கள் மாறிட்டோம். மாறிட்டோம்னு சொன்னால் அவங்களுக்கு எதுவுமே தெரியாதா இருக்கும். நான் என்ன சொன்னனோ அதுக்கெல்லாம் கேட்டாங்க, நான் என்ன கேட்டனோ அதெல்லாம் தந்தாங்க. அது ஒரு படத்துக்கு பெரிய ஒரு இப்போ என்ன நடக்குன்னு அவங்களுக்கு தெரியாதா இருக்கும். உண்மையில தெரியுமா என்னட்டு எனக்கே தெரியல. நான் சொன்னதையெல்லாம் செய்வேன், செஞ்சாங்க. அதுதான் இந்த படத்தினுடைய குறுகிய காலத்தில் இவங்க வந்து கொண்டு வைக்கிறதுக்குள்ள வழி. நான் எப்பவுமே என்ன சொல்றேன்னு சொன்னா, சினிமா எப்பவுமே நல்லா தாங்க இருக்கு. நம்ம கரெக்டான பட்ஜெட்ல கரெக்டான நேரத்துல படத்தை பண்ணி கரெக்டாக ரிலீஸ் பண்ணிட்டேன்னு சொன்னா சினிமா தப்பு பண்ணாது. நான் பத்து கிலோ வெயிட் தூக்க முடியும் என்ன அப்படின்னு நினைச்சிட்டேன்னு வச்சுக்கோங்க. நான் பத்து கிலோவுக்கு மேல பதினோரு கிலோ தூக்குவேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு கிலோ எக்ஸ்ட்ரா ஏற்றி வச்சேன்னு வச்சுக்கோங்க, அந்த பன்னிரெண்டு கிலோ வேஸ்டா போயிருங்க. அதை புரிஞ்சுக்கிறோம் நம்ம. என்னால் பத்து கிலோ தூக்க முடியும்னா ஒன்பது கிலோ தூக்கிட்டு போங்க, அப்போ கரெக்டாக சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்த்துருவோம். என்னுடைய பட்ஜெட் படங்கள் எல்லாம் அப்படித்தான். அதனால தான் கண்டினியூவாக படம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அப்போ இந்த சினிமாவை தான் நம்முடைய உயிர். சினிமாவை விட்டு ஒரு கோடி ரூபா தரேன் ஏதாவது ஒரு வேலைக்கு வாங்க சொன்னா நான் போக மாட்டேங்க. சினிமாவை விட்டு ஒரு கோடி ரூபா மாசம் வேலைக்கு சம்பளம் தரேன்னு சொன்னா கூட போக முடியாது என்னால். அப்போ சினிமா நம்முடைய உயிராக நேசிக்கின்ற சினிமா ஒருபோதும் நம்மளை கைவிடுவதில்லை. அதான் என்னுடைய ஒரு சுருக்கமான விஷயம். அதே மாதிரிக்கு சிண்டோ விட்டுட்டேன்னு நினைக்கிறேன் ஹீரோவா. நான் துபாயில் ஒரு மலையாள படம் பண்ணேன். அந்த படத்துல அவர் தான் ஹீரோ. அப்போ நான் அந்த படம் பண்ணிக்கிறதுக்கு சொன்னேன், இதுல யாராவது நல்லா நடிச்சா அடுத்த படத்துக்கு வாய்ப்பு கொடுப்போம்ப்பா அப்படின்ட்டு. அப்படி வந்தவர் தான் இந்த படத்துல. வேற ஒரு ஆளை ஹீரோவை ஃபிக்ஸ் பண்ணிட்டு லாஸ்ட் நேரத்துலலாம் சிண்டோவை கூப்பிட்டு பண்ணேன் சார். ஓகேயா? அதே மாதிரிக்கு திவ்யா அவ அசிஸ்டன்ட் கூட என் கூட எல்லா விஷயத்துலையும் கன்னடா எனக்கு தெரியாட்ட கூட எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணாங்க. பாவனா அட்வொகேட் அவங்க. பிரியங்கா, பிரியங்காவும் பாவனும் அக்காவும் தங்கச்சியும், அது தெரியாதுன்னு நினைக்கிற யாருக்கும். அதை விட சம்ஹிதா விந்யா, அவங்க வந்து ஒரு பதினஞ்சு படம் பண்ணியிருக்காங்க கன்னடத்துல. அவர் சூப்பர் மாடலு. அப்படி எந்த பந்தாவும் யாரும் காமிக்கிறது இல்லை, நான் காமிக்கவும் விடுறது இல்லை. காமிச்சா வீட்டுக்கு போச்சுட்டு இருந்திருப்பேன், அது வேற விஷயம். ஓகேயா? அப்ப எல்லாருமே ஒரு கூட்டு முயற்சி தானே இந்த சினிமா. இந்த கூட்டு முயற்சியாக நாங்க முடிச்சு உங்கள்கிட்ட கொண்டு வந்து வச்சுட்டோம். இதை பரிமாறக்கூடிய பரிமாறம் பண்ணுவாங்களா இல்லைங்களா? அது பண்றது மீடியா நண்பர்கள் தான். எனக்கு இவ்வளவு நாள் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறீங்க, எந்த சப்போர்ட்டும் குறவு இல்லை. இந்த சாப்பாட்டை யார் யாருக்கு சாப்பிடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்கும் பரிமாறி கொடுங்க. நல்ல விஷயங்களை எல்லாம் சொல்லுங்க. இங்க வந்திருக்கக்கூடிய மீடியா நண்பர்கள், மற்ற நண்பர்கள், அடுத்து கர்நாடகத்திலேயும் இந்த படம் பண்ணிருக்கேன். தமிழ் கன்னடா ரெண்டு லாங்குவேஜில் பண்ணோம். அதுக்கு மெயின் காரணமே மரிசாமி அண்ணன் தான். அவங்க பெரிய டிஸ்ட்ரிபியூட்டருங்க. படம் பண்ணுவோம் அப்படிங்கிறத தான் இந்த படம் பண்ணேன். இந்த படத்தினுடைய வெற்றி என்னுடைய கையில் அல்ல, உங்களுடைய கையில் இருக்கிறது. இந்த படத்தை சேர்க்க வேண்டிய இடத்தில் சேர்க்க வேண்டிய நேரத்தில் சரியாக கொண்டு நீங்கள் சேர்ப்பீர்கள் என்ற நம்பிக்கையுடன் இங்கு வந்து எனக்கு இவ்வளவு நேரம் ஒத்துழைத்த அனைவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.